அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது என்னன்னாக்கா, சூதாட்டத்தில் வெற்றி பெற தாந்திரிகத்தை தான் வந்து நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெரியும். இன்னும் நம்மளோட சேனலை வந்துட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம தினமும் போடுற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து வரும். சரிங்களா? இப்போது நம்மள பல பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லாட்ரி சீட்டு வாங்குறத பழக்கமாகவே வந்து வச்சு நிற்பாங்க. ஆனால் ஒரு டைம் கூட வந்து ஜெயிக்க மாட்டாங்க. ரெண்டாவது ஒரு சிலர் வந்து சூதாடுவாங்க. என்னதான் வந்து திறமையாக வந்து விளையாடினாலும் அவங்க ஜெயிக்க மாட்டாங்க. சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஷேர் மார்க்கெட்டு. ஷேர் ஷேர் மார்க்கெட்டும் வந்துட்டு ஒரு சூதாட்டம் மாதிரி தான், லக்கு தான். புரியுதுங்களா? என்ன தான் வந்துட்டு டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வந்துட்டு நீங்கள் கம்ப்யூட்டர்லேயே வந்து உக்காந்துருந்தீங்கன்னா கூட ஏதாச்சும் வந்து ஒரு விதத்தில் வந்து உங்களுக்கு நஷ்டம் ஆகிடும். சரிங்களா? அதெல்லாம் வந்து ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த எந்திரத்தை வந்து நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இப்போ அந்த ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா எந்திரம். அந்த எந்திரத்தை ஒரு செப்பு தகட்டில் வந்து வரைஞ்சிக்குங்க. சரிங்களா? இந்த செப்பு தகட்டில் மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜவ்வாது, பூணுகு, அக்தரு அப்படின்றது மந்திரத்தை வந்துட்டு, அதாவது அந்த வாசனை திரவியங்கள் வந்து இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாசனை திரவியங்களை வந்து நீங்கள் அதில் போட்டு நல்லா வந்து பூசிக்கங்க. அதாவது அந்த எப்படி வந்து உங்களுக்கு சொல்கிறதுனாக்கா, அந்த அந்த தகட்டு மேலே வந்து நீங்கள் தொட்டு பார்த்தாக்கவே வந்துட்டு அவ்வளோ வாசனையாக வந்து இருக்கணும். அந்த அளவுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து தடவிக்கிங்க. இது எந்த நாளில் வந்து வரையணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு வெள்ளிக்கிழமை வந்து இதை வந்து வரைஞ்சிக்கலாம். சரிங்களா? வெள்ளிக்கிழமை நல்ல நேரம் வந்து பார்த்துட்டு வரைஞ்சிக்குங்க. வரைஞ்சிக்கின்னு நீங்கள் வந்து இந்த ஷேர் மார்க்கெட்டில் பணம் போடுறதா இருந்தாலும் சரி, இல்லை லாட்ரி சீட்டு வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்லை சூதாடுறதுக்கு போகும்போது இருந்தாலும் சரி, சரிங்களா, அந்த எந்திரம், அதாவது நீங்கள் வரைஞ்ச எந்திரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் கையிலே வந்து இருக்கணும். சரிங்களா? உங்கள் கையிலே இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு அது சக்ஸஸ் ஆகும். சரிங்களா? இப்போது இந்த வீடியோ தொகுப்பு நம்ம ஏன் போடுறோம் அப்படின்னாக்கா, இதால் வந்து பல பேர் வந்து நஷ்டம் ஆகிருக்கிறாங்க, கடன்காரனாக இருக்கிறாங்க. சரிங்களா? அவங்களுக்காக தான் வந்து இந்த பதிவு வந்து நம்ம வந்து போடுறோம். இதுக்கு அடுத்தது வந்து என்னங்க பண்ணணும் அப்படின்னாக்கா, ஒரு வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து எழுதிக்கின்னு நீங்கள் அதிகமாக வந்து எந்த விநாயகர் மந்திரத்தை சொல்லியிருக்கிறீங்க, அந்த விநாயகர் மந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆயிரத்தி எட்டு உரு வந்து போட்டுக்குங்க. வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ணி வெள்ளிக்கிழமையே வந்து இந்த ஆயிரத்தி எட்டு உரு வந்து போட்டுருங்க. ஒரு அரை மணி நேரம் இல்லை வந்து ஒரு ஒரு மணி நேரம் கூட ஆகட்டுமே. நீங்கள் வந்து மொத்தமாக வந்துட்டு இந்த செப்பு தகட்டில் எழுதி நல்லா, அதாவது அதுக்கு முன்னாடி வந்து செப்பு தகட்டை வந்து சுத்தி பண்ணிக்குங்க. சுத்தி பண்ணுறது எப்படின்ட்டு நான் அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த சுத்தி பண்ணிக்குங்க. அந்த சுத்தி பண்ணிக்கின்னு எந்திரத்தை வரைஞ்சிக்குங்க. வரைஞ்சிக்கின்னு அதுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் இந்த நறுமண பொருள்லாம் வந்து பூசுங்க. புரியுதுங்களா?
நறுமண பொருள்லாம் வந்து பூசிட்டு உங்களால் எவ்வளோ முடியுமோ வந்து அவ்வளோ பூசுங்க. அதுக்கப்புறமா வந்து இப்போது உங்களுக்கு விநாயகர் மந்திரமே வந்து தெரியலைங்க, எனக்கு எந்த விநா விநாயகர் மந்திரங்க நான் சொல்லட்டும் அப்படின்னாக்கா, நான் இந்த ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா விநாயகர் மந்திரம், இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். ஓம் ஐம் ஸ்ரீம் ஸ்டீம் தனம் குரு குரு ஸ்வாகா. சரிங்களா? இன்னொரு தடவையும் சொல்கிறேன் பாருங்க. ஓம் ஐம் ஸ்ரீம் ஸ்டீம் தனம் குரு குரு ஸ்வாகா. இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தி எட்டு உரு வந்து போட்டுக்குங்க. சரிங்களா? அதுக்கப்புறமா என்ன பண்ணணும், சாமி இந்த உரு போட்டாக்கா மட்டும் வந்து போதுமா அப்படின்னாக்கா உரு போட்டாக்கா மட்டும் வந்து போ போதாது. நீங்கள் வந்து டெய்லியும் வந்து நீங்கள் வந்து லாட்ரி சீட்டு வாங்க போகிறது இல்லை, இல்லை டெய்லியுமே வந்து சூதாடுறதுக்கு போக போகிறது இல்லை. சரிங்களா? நீங்கள் எப்பப்பெல்லாம் வந்துட்டு இந்த விஷயத்தை, அதாவது இந்த ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, அப்படி இல்லைனாக்கா வந்து ஒரு லாட்ரி டிக்கெட் டிக்கெட் வாங்குறதுக்கு போகிறீங்க, அப்படி இல்லை அப்படின்னாக்கா வந்துட்டு இந்த சூதாடுறதுக்கு வந்து போகிறீங்க அப்படின்னாக்கா இந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை வந்து சொல்லிவிடுங்க. நூற்றி எட்டு முறை வந்து சொல்லிவிட்டு உங்களோட பேக்கெட்டில் வச்சுன்னு போயிடுங்க. சரிங்களா? இதுக்கு வந்து தாயத்து அது இதுன்னு எதுவுமே வந்து வேணாம். உங்களோட பேக்கெட்டில் நீங்கள் வச்சுன்னு போயிடுங்க. நீங்கள் வச்சுன்னு போயிட்டீங்கனாக்காவே உங்களுக்கு நஷ்டம் இல்லாத லாபம் வரும். புரியுதுங்களா? நஷ்டம் அடைய மாட்டீங்க, லாபம் தான் வரும். சரிங்களா? இது வந்து ஒரு மிகப்பெரிய வந்து தாந்திரிக வித்தை. இது வந்துட்டு நம்ம கேரளா சைடு இருக்கிறவங்க வந்து யூஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மலேசியாவில் இருக்கிறவங்க வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ணுவாங்க. நம்ம வடநாட்டில் இருக்கிறவங்க இந்த பீகார், ஒரிசா, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறவங்க வந்து அதிகமாக வந்து இதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? இது வந்து ஒரு சின்ன வந்து ஒரு தாந்திரிக வித்தை தான். நீங்கள் தைரியமாக வந்து பண்ணலாம், எந்த விதமான பின்விளைவும் கிடையாது. சரிங்களா? இன்னும் நம்மளோட சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம தினமும் போடுற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.